அன்புறவுகளே, தங்கம் விலை ஏறிடுச்சு, தங்கம் விலை ஏறிடுச்சு அப்படின்னு எல்லாருமே கமெண்டில் கேட்டாங்க. தங்கம் விலை கடுமையான ஏற்றத்தில் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம கோல்டு காயினும் பிஸ்கட்டும் வாங்க வந்திருக்கோம், கேட்க வந்திருக்கோம். விலை என்ன ரேட்டு பிஸ்கட்டு, என்ன ரேட்டு காயின், 24 கேரட்டு அப்போ நம்ம கேட்போம் இப்போ. السلام عليكم مدير. اليوم كم gold gram؟ 24 كم واحد جرام؟
اعطينا جرام بالله.
نعم، هذا واحد جرام. ها جيب 10 جرام، 10 جرام هو بس. جيب واحد هذا حبة. هذا 10 கிராமு 4850 ரூபா. ஜீப் 10 கிராம் காயின். இது வந்து 10 கிராம். 10 கிராம் வந்து 4850 ரூபா. இதுக்கு கீழே 5 கிராம் சின்னதாக எடுத்தோம்னா, சோட்டா சின்னதாக எடுத்தோம்னா விலை கூடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. பட் இதுதான் 10 கிராம் கோல்டு 4850 ரூபா. டிஸ்பிளேல இந்தியாவுடைய பைசா எவ்வளோன்னு கொடுக்குறேன். இது எந்த கடையில் வாங்கணும்னு இப்போ காட்டுறேன். நம்ம எப்போவுமே நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது நல்ல கடையை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். இந்த கோல்டு வந்து சுவிஸ் கோல்டில் வாங்க. சுவிஸ் கோல்டில் கரெக்டாக இருக்கும். இதுதான் சுவிஸ் கோல்டு. பலத்தில் இருக்க கடை.